Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன், தரிசிக்கின்றேன். இன்று சம்பந்தரால் போற்றப்பட்ட காவிரி தென்கரை தலங்களுள் அறுபத்தி நான்காவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஆறு, அதில் நூற்றி இருபத்தி ஏழாவது தலம். அப்பேற்பட்ட தலம் தான் திருப்பந்துறை, திருப்பேணுபெருந்துறை அப்படின்ற தலத்துக்கு நம்ம இன்று செல்ல இருக்கின்றோம். எப்படி செல்வது? கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை மார்க்கமாக செல்லும் பேருந்தில் அல்லது மார்க்கத்தில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் திருப்பேணுபெருந்துறை அப்படின்ற இடத்துக்கு வந்தான். திருப்பெருந்துறைன்னு ஒரு தலம் உண்டு. அது பார்த்தீங்கன்னா வேற யாராலும் பாடப்படவில்லை. ஆனால் இன்றளவும் நம் மனத்தை விட்டு அகற்றவே முடியாத ஒரு சிவபக்தர் யாருன்னா மாணிக்க வாசகர். அவர் இந்த அறுபத்தி மூவர்ல கிடையாது. மாணிக்க வாசகர் சிவபெருமானுடைய அருளை குருந்த மரத்தடியில் சிவனையே குருவாக கொண்டு அருள் பெற்று முதலமைச்சர் பதவியில் இருந்தவர் சிவ தொண்டராக சிவ அடியவராக மாறி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு பாடிய திருக்கோயில் திருப்பெருந்துறை. அது அறந்தாங்கி பக்கத்துல இருக்கு. அது இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறுன்ற கணக்குல இல்லை. இப்ப நம்ம பார்க்கறது திருப்பேணு பெருந்துறை, திருப்பந்துறை. இந்த தலத்தில் இறைவன் வந்து பிரணவேஸ்வரர், அம்பிகை மங்களாம்பிகையாக இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் அப்படி என்னென்ன சிறப்பு? பலராலும் பூஜிக்கப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்திற்கு வந்து ஒரு மண்டலம் தேனால் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்தோம் என்றால் நல்ல தமிழ் வளம், பேச்சு வளம், பேச முடியாதவர்கள், கொஞ்சம் திக்கி திக்கி பேசுபவர்கள், இவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் பெரிய மாற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தபுராணம். அங்க பிரம்மன் ஒரு நாள் அந்த முருகனை மதியாமல் செல்கின்றார். அதனால் இந்த ஆணவன் பிரம்மனுக்கு இருக்கக்கூடாதுன்னு பிரம்மனை அழைத்த முருகப்பெருமான் பிரணவத்தின் பொருளை கேட்கிறார். பிரணவம் பொருள் பிரம்மனுக்கு தெரியல, அதனால கோபப்பட்டு குட்டி சிறையில் இடுகின்றார். அடுத்தது சிவபெருமான் சிறையிலிருந்து அவரை விடுவிக்க சொல்ல விடுவித்து விட்டு இப்ப சிவபெருமான் தன்னுடைய மகனாம் முருகனிடம் கோபமாக இருப்பது போல கண்டித்து, உனக்கு தெரியுமா அவரை நீ தண்டிச்ச இல்லையா, பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று கேட்க எனக்கு தெரியும் என்று சொன்ன உடனே எனக்கு சொல்லேன் பார்ப்போம்னு சொல்றார். அப்ப நீங்க சிஷ்ய பாவத்துல இருங்க, குருமுகமாத்தான் நான் சொல்லுவேன்றார். அதே மாதிரி சிஷ்ய பாவத்தில் சிவபெருமான் இருந்து சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவிதனில் பகர்செய் குருநாதான்றது திருப்புகழ். அப்படி இறைவனுடைய திருச்செவிகளில் முருகன் சொல்கின்றார். அதுதான் திரு ஏரகம்ன்ற சுவாமிமலை. அப்படி இருந்த முருகனுக்கு ஒரு சின்ன அகந்தை வருதாம். பிரம்மனையே தண்டிச்சோம், பிரம்மன் படைத்த தொழில் செய்பவன், அவனுக்கு தெரியாத பிரணவாகாரத்தின் பொருள் எனக்கு தெரியுது, அப்பா இறைவனையே சிஷ்யனா வச்சிட்டோம் அப்படின்ற கொஞ்சம் அகந்தை வந்ததாகவும், அதனால் முருகனால் பேச முடியவில்லை என்பதாகவும், அப்பொழுது சிவபூஜை செய்து தன்னுடைய ஆணவத்தை அகற்றிவிட்டால் அந்த பேச்சு செல்வம் வந்துவிடும் என்பதால் முருகன் இங்க வந்து தவம் பண்ணார். அப்படி எப்படி தவம் பண்றார்னா, சின் முத்திரை, ஆணவம், கர்மம், மாயை, இதை மூன்றையும் அகற்றிவிட்டால் இந்த ஜீவாத்மா அப்படியே வணங்கி பரமாத்மாவோட சேர்ந்துரும். இதுதான் சின்முத்திரை. சின்முத்திரை கொண்டு தண்டம் கொண்டு அவருடைய தலையில் கொஞ்சமா குடுமி சிகை வைத்து, இப்படிதான் பழனி தண்டாயுதபாணியும் இருப்பார். அந்த தவக்கோலத்தில் முருகன் தவமிருந்து தன்னுடைய பேச்சை பெற்றார். இது கொஞ்சம் கற்பனையா இருக்கா மாதிரி இருக்கே, எல்லாம் திருவிளையாடல். அந்த திருவிளையாடல் நமக்கு ஏதோ ஒரு படிப்பினையே சொல்லும். நமக்குள்ள அகந்தை இருந்தது என்றால் அது நம்முடைய திறமையை அழிக்கும். அதனால் அகந்தை இருந்தால் சிவபூஜை, அப்படியே தன்னடக்கத்தோடு இறைவனிடம் சரணாகதி அடைந்தோம் என்றால் இந்த ஒரு ஆணவம் என்பது நீங்கிவிடும். அதை உணர்த்துவதற்குத்தான் முருகப்பெருமான் நடத்திய நாடகம். அப்ப முருகனுக்காக விநாயகப் பெருமான் இங்கே வந்து காவல் காத்தாராம். ஏற்கனவே இங்க ஒரு பிள்ளையார் தலத்திற்கு இருந்தார். திரு ஏரகம் என்ற சுவாமி மலையிலிருந்து முருகப்பெருமான் வந்து இங்கே தவக்கோலம் பூண்ட பொழுது அவரோடு வந்தாராம் ஒரு பிள்ளையார் தம்பிக்கு துணைக்கா. தம்பி தவம் பண்ணும் பொழுது அவரும் துணையாவே இருந்தார். யாரு? திருத்தணி முருகன் வழித்துணைக்கு வருவான், நமக்கு துணை முருகன். அந்த முருகனோட அண்ணா அவருக்கு சகாயம் பண்ண அவரோட வந்தாராம். அவர் அந்த இடத்திலேயே இருந்ததால் இந்த தலத்தில் இரட்டை விநாயகர், ஒரு விநாயகர் வழிபாடே வெற்றியை கொடுக்கும். இந்த தலத்தில் இரண்டு விநாயகர், இரட்டை விநாயகர் என்ற நாமத்தோடு இருக்கின்றார். இப்படி முருகப்பெருமான் விசேஷ மூர்த்தம், அவருக்கு தேன் அபிஷேகம் பேச்சு ஆற்றலை நமக்கு கொடுக்கும். இப்படிப்பட்ட பழமையான பதி. இப்படி பிரணவம் உபதேசித்த ஆணவம் நீங்க முருகப்பெருமான் வந்து தவம் செய்து தன்னுடைய அகந்தையை நீக்கப் பெற்றதால் இறைவனுக்கு பிரணவனேஸ்வரர் அப்படின்ற பேரே உண்டு.
பிரணவம் அப்படின்ற பொருளை அவர் முருகனிடம் இருந்து கேட்டாலும் பிரணவத்திற்கு மூலம் யார் என்றால் சிவபெருமான். குழந்தை கிட்ட தெரியாத மாதிரி கேட்கறதுல ஒரு இன்பம் அப்படிதான் சிவபெருமான் கேட்டார். அதனால பிரணவனேஸ்வரர் அப்படின்றதுதான் இறைவனுடைய பெயர். அப்படிப்பட்ட இறைவனிடம் சென்றால் நமக்கு ஞானம், பேச்சு திறமை, பிள்ளையாருடைய துணை என்பது வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இப்பேற்பட்ட ஆலயங்களை நாம் நிறைய சிவபக்தர்கள் தரிசிக்க தவறவிட்டோம். இனி அது நடக்கக்கூடாது. கும்பகோணமா, மயிலாடுதுறையா, அதை சுத்தி இருக்கிற பாடல் பெற்ற தலங்களை எல்லாம் தரிசித்தே ஆக வேண்டும் என்று இறைவனிடம் ஒரு விண்ணப்பம் வைத்தோம் என்றால் சர்வ நிச்சயமாக அது நடக்கும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.